அபூ தஹதா. கொடுத்து விட்டு புறப்படுகிறார், ஒன்று கூட பேசவில்லை. பெருமானார் அழைத்த அபூ தஹதா, அபூ தஹதா, சொர்க்கத்திலே உனக்கு மரம் தருகிறேன் என்று சொன்னேனே, அந்த மரம் எப்படி இருக்கும் என்று கேட்கவே இல்லையே அபூ தஹதா. எப்படி கொடுத்தாங்க? கேட்கவே இல்லையே. பெருமானார் சொல்லுங்களே அபூ தஹதா, நீ வேகமாக செல்லுகிற குதிரையிலே ஐநூறு ஆண்டுகள் பயணம் செய்வாய், அதன் நிழலுக்கு கீழே நிழல் முடிந்திருக்காத அபூ தஹதா, நிழல் முடிந்திருக்காத அபூ தஹதா, அவ்வளோ பெரிய மரம் உனக்கு உண்டு என்று சொல்லுகிற பொழுது, நாயகமே மரம் தான் எனக்கா, நானும் அங்க இருப்பேனான்னு கேட்டாங்க அபூ தஹதா. வாந்த மின் அஹ்லில் ஜன்னா, நீயும் சொர்க்கவாசி அபூ தஹதா, நீயும் சொர்க்கவாசி என்று சொன்னார்களே. ஒருவருக்கு ஒருவர் உதவுதல். கஷ்டப்படுகிற பொழுது ஒருவர் வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறார், அவருக்காக நாம் கஷ்டப்பட்டு ஒரு வேலையை உருவாக்கி கொடுப்பது, நம்முடைய சொந்தங்கள் கஷ்டப்படுகிறார்கள் அவர்களுக்காக உதவுவது, இப்படி மட்டும் செய்தால் பொருளாதார சிக்கலை நீக்குவதற்கு ரெண்டே வழிகள் பெருமானார் செய்து கொடுத்தார்கள். அதை உலகம் கையாண்டால் ஒருவருக்கொருவர் உதவுதல், வீண் விரயத்தை தவிர்த்துக் கொள்ளுதல். இந்த உலகத்தில் பொருளாதார கஷ்டமே இல்லை. அரசியல் நெருக்கடிக்கு பெருமானார் அழகான மூன்று தீர்வுகள். வீட்டு தலைவன் முதல் நாட்டு தலைவன் வரை. வீட்டிலையும் அரசியல் நடக்குது, நாட்டிலும் அரசியல் நடக்கிறது. இங்க மூணு பேர்த்த வச்சு அரசியல் நடக்கும், அங்க மூணு லட்சத்தை வச்சு அல்லது மூணு கோடியை வச்சு அரசியல் நடக்கும். முத்து முத்தான மூன்று வரிகளை பெருமானார் வடித்துக் கொடுக்கிறார்கள். ஒரு தலைவனுக்கு என்ன லட்சணம் வேண்டும் தெரியுமா? நாம் எல்லாம் மேக்சிமம் குடும்ப தலைவர்களாக இருப்போம். இது இருக்கிறதா என்று எண்ணி பார்க்க வேண்டும். ஒரு தலைவனுக்கான லட்சணம் மூன்று. ஒன்று, கோஷ்டி மனப்பான்மை வரக்கூடாது. குடும்பத்துக்குள்ள கோஷ்டி மனப்பான்மை வந்துடக்கூடாது. பிரிந்தவர்களை ஒன்று சேர்க்க வேண்டுமே தவிர ஒன்றாக இருப்பவர்களை பிரிக்க கூடாது. கோஷ்டி மனம் கூடாது. சினான் திகதாத், பனு முஸ்தலிக் போர்க்களம், உக்கிரமமான போர்க்களம். போர்க்களம் முடிந்து வருகிற பொழுது தண்ணீர் சண்டை வருகிறது. சிம்ம சின்ன சண்டை, தண்ணீர் சண்டை. சினான் அன்சாரி, தெஹதாத் முஹாஜிர். அன்சாரிக்கும் முஹாஜிருக்கும் தண்ணி எடுக்கிறதுல தகராறு. இந்த அன்சாரி தோழர் என்ன செய்தார்? அன்சாரிகளே வாருங்கள் என்றார். தனி மனித சண்டை சமுதாய சண்டையாக மாற்றப்படுகிறது. கோத்ராவில் நடந்ததும் இதுதான். தனி மனித சண்டை சமுதாய சண்டையாக மாற்றப்படுகிறது. இவர் அன்சாரிகளே என்ன உடனே இவர் சும்மா இருப்பாரா? முஹாஜிர்களே வாருங்கள் என்றார். தனி மனித சண்டை சமுதாய சண்டையாக மாற்றப்படுகிற பொழுது பூமான் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளே வந்து சொன்னார்கள், இன்னும் ஐயாமுல் ஜாஹிலியாவில் தான் இருக்கிறீர்களா? இன்னும் மடமை காலத்தில் இருக்கிறீர்களா என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டு பேர்களையும் சகோதரர்களாக மாற்றினார்கள். அதற்கு பிறகு அவர்களினுடைய வாழ்க்கையில் ஒரு முறை கூட சண்டையிட்டதாக சரித்திரமில்லை.
இதை விட வேடிக்கை என்ன தெரியுமா? அவுஸ் ஹஸ்ரஜ் யார்? நீங்கள் வரலாறுகளை புரட்டுங்கள். மதினாவிலே ரெண்டு கோத்திரம் தான் இருந்தார்கள், அவுஸ் ஹஸ்ரஜ், வேறு யாரும் இல்லை. ரெண்டு அண்ணன் தம்பி, சொந்த அண்ணன் தம்பி. அவுசும் ஹஸ்ரஜும் சொந்த அண்ணன் தம்பி. ரெண்டு பேரும் அடித்துக் கொண்டு முன்னூறு ஆண்டுகள் சண்டை. பெருமானார் மதினாவுக்குள் வந்து முன்னூறு ஆண்டு சண்டையை முப்பது நாட்களில் சேர்த்து வைத்து விட்டார்கள். முன்னூறு ஆண்டு சண்டையை அவுசையும் ஹஸ்ரஜையும் உடன் பிறந்த சகோதரர்களை அவர்களின் அவர்களுடைய கபீலாக்களை பெருமானார் முப்பது நாட்களில் ஒன்று சேர்த்தார்கள். வரலாறு சொல்கிறது. இப்ப பிரிந்தவர்களை ஒன்று சேர்க்க வேண்டும். கோஷ்டி மனப்பான்மை கூடாது. இரண்டாவது சுயநலம் கூடாது. வீட்டு தலைவனுக்கும் நாட்டு தலைவனுக்கும் சுயநலம் கூடாது. தனக்காக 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 என்ற சுயநலம் எங்கு இருக்கிறதோ அங்கு கண்டிப்பாக அரசியல் செய்யப்படுகிறது என்று பொருள். சுயநலம் கூடாது. இன்னைக்கு ஒரு குடும்பத்தில் அண்ணன் தம்பிக்குள்ள சுயநலம் சுயநலம் இல்லாத அண்ணன் தம்பிகள் உண்டா? எண்ணி பார்க்கிறோம். சொத்து பிரச்சனை வந்துருச்சுன்னு சொன்னா மாஷா அல்லாஹ் ஒரு அழகான நூல் எழுதியிருந்தான். அதுல அண்ணன் தம்பி சொத்து தகராறு வருகிறது. அந்த தகராறிலே இருக்கிறது மூணே மூணு பொருள் தான். ஒரு மாடு, ஒரு தென்னை மரம், ஒரு போர்வை. அன்னைக்காரன் சொன்னானா, டே தம்பி, இந்த மூணையும் அழகா நான் பிரிக்கிறேன்டா. எப்படின்னா பிரிக்கிற தம்பி? மாட்டினுடைய பின்பகுதி எனக்கு, முன்பகுதி உனக்குன்னு பிரிச்சானா. அது புள்ள சாப்பிட்டுட்டே இருக்கணும், நான் பாலை கறந்துகிட்டே இருக்கணும். அண்ணன் எவ்வளவு ஐடியா. தம்பி, தென்னை மரத்துல கீழ்ப்பகுதிய நீ வச்சுக்கடா, மேல் பகுதியை நான் வச்சுக்கிறேன். போர்வேல பகல் முழுவதும் யூஸ் பண்ணிக்கடா, இரவு முழுவதும் நான் யூஸ் பண்ணிக்கிறேன். ஆரம்பத்தில் அபலகா இருந்த அண்ணன் சரி சரின்னு, தம்பி சரி சரின்ட்டு அதுக்கப்புறம் பார்த்தான், என்னடா எல்லாம் அண்ணனே அனுபவிச்சுட்டு இருக்கிறான். இவன் முடிவு பண்ணிட்டான், சரி நம்மளும் பார்த்துருவோம். மாட்டுக்கு தீனியே கொடுக்கறது இல்லை, பால் கிடைக்குமா? பால் கிடைக்கல. உடனே அண்ணக்காரன் வந்து, ஏன்டா தம்பி பாலே வரமாட்டேங்குதே, தீனி போட வேண்டியதானே? முன்பகுதி என்ன சேர்ந்தது, நான் என்ன வேண்டாலும் செய்வேன், நீ கேட்கக்கூடாது. தென்னை மரத்துக்கு கீழே டெய்லி சுடுதண்ணியை ஊத்த ஆரம்பிச்சிட்டான். சுடுதண்ணியை ஊத்த ஆரம்பிச்சாச்சு. தென்னை மரத்திலிருந்து பழத்தை வரக்க நம் பழத்தினுடைய தேங்காயினுடைய வரத்து குறைந்தது. தம்பி என்னடா இப்படி செய்கிறாய்? கீழ்ப்பகுதி என்ன சேர்ந்தது, நான் என்ன வேணாலும் செய்வேன். இந்த போர்வைக்கு ஒரு ஐடியா செஞ்சான். காலையில கொண்டு போய் நல்ல தண்ணியில முக்கிட்டான். பெட்ஷீட் நிறைய தண்ணி, தண்ணியில முக்கிட்டான். காலையில முக்கிட்டு ராத்திரி அவன் பொத்த முடியுமா? என்னடா இப்படி செஞ்ச? பகல் என்னை சார்ந்தது, நான் என்ன வேணாலும் செய்வேன். இப்ப நியாயமான பங்குகள் இருக்கிறதா? சுயநலம், சுயநலம் கூடாது. மூன்றாவது சோம்பேறித்தனம் கூடாது.
வீட்டு தலைவனுக்கும் நாட்டு தலைவனுக்கும் பூமான் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபித்துவத்தை பெற்றதற்கு பிறகு இருபத்தி மூன்று ஆண்டுகளில் பெருமானார் ஓய்வெடுத்ததாக, நிம்மதியாக ஓய்வெடுத்த வரலாறு ஒன்றை கூட இந்த சமுதாயம் காட்ட முடியாது. இந்த மூன்றும் தான் ஒரு நாடு முன்னேறுவதற்கான லட்சணம் என்று மார்க்கம் சொல்லுகிறது. எனவே கல்வி பிரச்சனை தீர்ப்பதற்கும் பொருளாதார பிரச்சனையை தீர்ப்பதற்கும் அரசியல் பிரச்சனையை தீர்ப்பதற்கும் மார்க்கம் சொன்ன வழியை கையாண்டால் கண்டிப்பாக அன்புக்குரியவர்களே நூறு சதவிகித வெற்றி இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் சிறந்த நற்கூலியை கேட்டதின்படி அமல் செய்கிற வாய்ப்பை தந்தருள்வானாக. வாஹிரு தாவா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.